yathirai.com யாத்ரீகர்களுக்கு அன்பு வணக்கம். கைலாய யாத்திரை வரலாற்றில் முதல் முறையாக கைலாய பயணத்தில் 108க்கும் மேற்பட்ட இடங்களை காணும் அரிய வாய்ப்புடன் வான்வெளி பயணத்திட்டம் 10 நாட்கள்.
பயண நாள் 1. சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக லக்னோ நகரை சென்றடைகிறோம். அன்றே லக்னோவில் இருந்து கார் அல்லது வேன் மூலியமாக 170 கிலோமீட்டர் பயணம் செய்து நேபாள் நாட்டில் உள்ள நேபாள்கஞ்ச் எனும் பெருநகரத்தை சென்றடைகிறோம். நேபாள்கஞ்சில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 2. விடியற்காலையில் நேபாள்கஞ்ச் விமான நிலையத்தில் இருந்து 16 பேர் மட்டும் பயணம் செய்யக்கூடிய சிறப்பு சிறிய ரக விமானத்தின் மூலமாக 50 நிமிடம் பயணம் செய்து சிமிகோட் எனும் சிறிய கிராமத்தை சென்றடைகிறோம். அன்று சிமிகோட்டில் இருந்து உங்களுக்காக சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்ட ஹெலிகாப்டர் மூலம் 25 நிமிடம் பயணம் செய்து நேபாள் சீன எல்லையோர கிராமமான இல்சா என்கிற குக்கிராமத்தை சென்றடைந்து அன்றிரவு இல்சாவில் உள்ள மண் வீட்டில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 3. காலையில் நேபாள் நாட்டின் இமிகிரேஷன் ப்ராசஸை முடித்து
கர்னோலி ஆற்றின் மீதுள்ள இரும்பு பாலத்தை கடந்து
சீன எல்லையை சென்றடைந்து சீனாவின் இமிகிரேஷன் ப்ராசஸை முடித்து அங்கிருந்து சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ள சிறப்பு பேருந்தின் மூலமாக 1 மணி நேர பயணத்திற்கு பின் புராங் எனும் தக்லகோட் நகரினை சென்றடைந்து அன்றிரவு அங்குள்ள நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 4. காலையில் தக்லகோட்டிலிருந்து சிறப்பு பேருந்து மூலம் புறப்பட்டு 1.5 மணி நேர பயண இடைவெளியில் அரக்கர்களின் ஏரி என்று அழைக்கப்படும் ராட்சச ஏரியை சென்றடைகிறோம். இது ஒரு உவர்நீர் ஏரியாகும். இதனை நமது இந்து மதத்தின் மரபுபடி ராவணன் ஏரி என்றும் அழைப்பார்கள். மீண்டும் இங்கிருந்து புறப்பட்டு 45 நிமிட பயண இடைவெளிக்கு பின் தேவர்கள் நீராடும் பகுதியாகவும் ரிஷிகர்கள் வாழ்விடமாகவும் அபூர்வ பறவையான அன்னப்பறவை வாழ்ந்த இடமாக கருதப்படும் புனித ஏரியான மானசரோவரை சென்றடைகிறோம். உள்ளூர் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு மானசரோவர் ஏரியில் புனித நீராடி கைலாயத்தை தரிசிக்கிறோம். பின்பு மானசரோவரில் சிறப்பு பூஜைகளை செய்து முடித்த பின் பேருந்து மூலயமாக மானசரோவர் ஏரியை ஒரு முறை சுற்றி பரிக்கிரமா செய்கிறோம். இங்குதான் நமக்கு தேவையான புனித நீரையும் உங்களுக்கு தேவையான லிங்கங்களையும் முறைப்படி பெற்று அன்றிரவு மானசரோவரில் மண் வீட்டில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 5. காலையில் மானசரோவரில் இருந்து புறப்பட்டு டார்ச்சன் நகரினை கடந்து யமதுவாரை சென்றடைகிறோம். யமதுவாரில் உள்ள யமனின் ஆலயத்தை தரிசனம் செய்த பின் கைலாயத்தின் தட்சிணாமூர்த்தி முகம் எனப்படும் தெற்கு முகத்தினை தரிசனம் செய்கிறோம்.
பின்பு கைலாய நடைப்பயணத்தின் முதல் நாள் நடைப்பயணத்தை இங்கிருந்து நாம் துவங்குகிறோம். நடக்க இயலாதவர்கள் தங்களின் சொந்த செலவில் குதிரை மற்றும் போர்ட்டரை வைத்துக் கொள்ளலாம். இங்கிருந்து 6 கிலோமீட்டர் பயணம் செய்து கைலாயத்தின் கோரமுகம் என கூறப்படுகிற மேற்கு முகத்தினை தரிசனம் செய்கிறோம். மேலும் 7 கிலோமீட்டர் நடந்து கைலாயத்தின் வடக்கு முகத்தினை தரிசனம் செய்கிறோம். அன்றிரவு திராப்புக்கில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 6. விடியற்காலையில் சூரியன் உதயமாகும் போது சூரிய கரங்கள் கைலாய மலையின் மீது பட்டு கைலாயநாதர் தங்க விக்கிரமாக ஜொலிக்கும் பொன்னார் மேனியன தரிசனத்தை கண்ட பின் திராப்புக்கிலிருந்து புறப்பட்டு குபேர பர்வதம் மலையை கடந்து இந்த பயணத்திலேயே மிகவும் கடினமான பகுதியான டோல்மாலாபாஸ் பகுதியினை கடந்து பார்வதி தேவி தினமும் நீராடும் ஏரியாகவும் கௌரிக்குண்ட் ஏரியை தரிசனம் செய்து சுதுல்புக்கில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 7. சுதுல்புக்கில் இருந்து புறப்பட்டு 2 கிலோமீட்டர் நடைப்பயணம் செய்து கைலாயத்தின் கிழக்கு முகத்தினை பார்வையிட்டு மேலும் நடைப்பயணத்தை தொடர்ந்து டார்ச்சன் நகரினை வந்தடைந்து நட்சத்திர ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 8. டார்ச்சன் நகரில் இருந்து புறப்பட்டு தக்லாகோட் வழியாக சீன எல்லையை கடந்து நேபாள் நாட்டில் உள்ள இல்சா எனும் குக்கிராமத்தில் உள்ள மண் வீட்டில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 9. காலையில் இல்சாவில் இருந்து சிறப்பு ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்டு 25 நிமிட பயண இடைவெளியில் சிமிகோட் கிராமத்தை சென்றடைகிறோம். அன்றே சிமிகோட்டிலிருந்து சிறப்பு விமானத்தின் மூலம் 50 நிமிடங்கள் பயணம் செய்து நேபாள்கஞ்ச் நகரினை வந்தடைகிறோம். அன்று நேபாள்கஞ்ச் நகரில் நட்சத்திர விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் 10. காலையில் நேபாள்கஞ்சில் இருந்து புறப்பட்டு 170 கிலோமீட்டர் பயணம் செய்து இந்தியாவின் லக்னோ நகரினை வந்தடைகிறோம். லக்னோ நகரில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு அன்றிரவு சென்னை விமான நிலையம் வந்தடைந்து கைலாய மானசரோவர் பற்றிய இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லங்களுக்கு புறப்பட்டு நமது ஆன்மீக கைலாய பயணத்தை நிறைவு செய்கிறோம்.